போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத் தமிழ்ல நூத்தி நாற்பத்தி ஓராவது கேள்வி. ஊ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஊ அப்படிங்கிறதுனா உருக்கம், துன்பம் அந்த மாதிரி வரும். உருக்கமா இருக்கிறதுக்கு வந்து ஊ அப்படின்னு நம்ம சொல்றது. கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? கானா சோலையை குறிக்கும், காடு அந்த மாதிரி. கான் அப்படின்னா சோலை, சோலை தான் வந்து கா அப்படிங்கிறது. ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஏற்கனவே ஈக்கு வந்து நம்ம என்ன பார்த்திருக்கோம்னா உயிரின்னு ஒண்ணு பார்த்திருக்கோம். ஏற்கனவே போய் பாருங்க, ஒரு கொஸ்டின்ல ஈக்கு வந்து உயிரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஈ நம்ம வந்து ஒரு ஈ வந்து உட்காருதுல அது ஒரு உயிரி, அதனால உயிரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்ப இங்க வந்து அந்த உயிரி இல்ல, அதுக்கு பதிலா என்ன இருக்குன்னா ஈனா கொடுத்தல், ஈதல், ஒருத்தருக்கு ஈகை, ஈகை ஈதல், ஒரு பொருளை கொடுத்தல். அதனால இங்க வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா ஈ. இங்க வந்து நமக்கு வந்து இங்க வந்து கொடுத்தல் தான் அதுக்கான ஆன்சர். இந்த இடத்துல நம்ம என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி ஆன்சரை தேர்ந்தெடுக்கணும். ஏற்கனவே ஈன்னு ஒரு கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க, அதுக்கு வந்து உயிரி. அது எந்த கொஸ்டின்னு போய் பார்த்துக்குங்க. அந்த ஈங்கிறதுக்கு வந்து உயிரின்னு கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே உள்ள வீடியோஸை போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த ஒரு மொ ஓரெழுத்து ஒரு மொழியில வரும்போது ஈக்கு வந்து உயிரி அப்படின்னு வந்திருக்கும் பாருங்க. ஐ வந்து குரு, ஆ வந்து பெண்மாடு, ஈ வந்து உயிரி. நாற்பத்தி மூணாவது கேள்வியில இருக்கு பாருங்க. ஈனா உயிரி, ஆனா எட்டு, ஈனா இகழ்தல். இந்த மாதிரி ஒரு இடத்தில் பல பொருள் இருக்கும். அதனால நம்ம கொடுத்துருக்கிறதுல எது கரெக்டோ அதை எடுத்து போடுங்க. நாற்பத்தி மூணாவது கொஸ்டினை போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதனால ஊ உருக்கம், ஈக்கு வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து கொடுத்தல். இது வந்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின்ல போய் பாருங்க. உயிரி அப்படின்னு சொல்லி நாற்பத்தி மூணாவது கொஸ்டின்ல இதுக்கு ஆன்சர் வந்து உயிரி அப்படின்னு இருக்கும். அங்கே போய் இதை ரெஃபர் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து அவ் அவ்வுனா வந்து பூமி, அவ்வுனா பூமி. திங்கள் முடி சூடு மலை, திங்கள் முடி சூடு மலை, தென்றல் விளை ஆடு மலை. சீர் இயைபினை கண்டறிக. இயைபுனா கடைசி எழுத்து வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்ப இங்க சீர் ஒவ்வொரு சீருக்கும் பார்க்கணும். நீங்க அடி கொடுக்கல, சீர் ஒரே ஒரு அடி தான் கொடுத்துருக்கு. அதனால நான் என்ன சொல்லியிருக்கேன், இது முதற் சீரு, இது முதல் சீரு, இது இரண்டாம் சீரு, இது மூன்றாம் சீரு, இது வந்து நான்காம் சீரு. இந்த சீர்ல பார்த்தா இங்கேயும் மலைன்னு முடிஞ்சிருக்கு, இங்கேயும் மலைன்னு முடிஞ்சிருக்கு. அதனால இதுல இயைபு வந்து என்னன்னு பார்த்தா இந்த சூடுமலை யாடுமலை முதல்ல அந்த முடியறது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம பார்க்கணும். இயைபு அப்படின்னா அந்த முடியறத பார்க்கணும். நம்ம முடியறது ஒரே ஓசையில முடியும். அதனால வந்து இயைபு மலை, சூடுமலை, ஆடுமலை, இதுதான் வந்து இங்க சீர் இயைபு. கீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாதுன்னா கிளிக்குரல், அதுதான் வந்து கீ அப்படிங்கிறது. வந்த இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. இந்த வந்தங்கிற சொல் வந்து எந்த சொல்லுல இருந்து வந்துச்சோ அதுக்கு பேர் வேர்ச்சொல். எதுல இருந்து வந்திருக்கும்? வாங்குறதுல இருந்து தான் வந்து அப்படின்னு வந்திருக்கும். இந்த வேர்ச்சொல் எப்பவுமே ஒரு ஏவல் அந்த மாதிரி இருக்கும். பகுதி பகுபதம், அதாவது பிரிச்சா வந்து பொருள் தராது அந்த மாதிரி வரும். வந்த இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. பகுபத உறுப்பிலக்கணத்துல எழுதுவோம் பாருங்க. வந்தான் அப்படின்னா வா கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டலான், வாங்கிறது பகுதி அப்படின்னு நம்ம வந்து அதை பிரிப்போம் இல்லையா, அந்த பகுதி தான் வந்து இங்க வேர்ச்சொல். ஒளிர்வான், ஒளிர்வான்ல வந்து ஒளிர் அப்படிங்கிறத வேர்ச்சொல். ஒளிர் அதுல இருந்து தான் ஒளிர்வான் அப்படிங்கிறது வருது. ஒளிர் கூட்டல் இவ்வு கூட்டல் ஆண், ஒளிர்வான். அந்த வேர்ச்சொல் இப்படிதான் கண்டுபிடிக்கணும். பகுபத உறுப்பிலக்கணத்துல பிரிச்ச மாதிரி பிரிச்சா வேர்ச்சொல் கிடைச்சிரும். இல்ல அது ஒரு ஏவல் சொல்லா உள்ள இதுவா இருக்கும். ஒளிர் வா அந்த மாதிரி ஒண்ணு சொல்லா இருக்கும். புக்கான், புக்கான்ங்கிறது எதுல இருந்து வந்துச்சுன்னா புகு, புகுல இருந்து தான் புக்கான்ங்கிற வார்த்தை வந்துச்சு. அதனால புக்கானோட வேர்ச்சொல் வந்து புகு. மருண்டு, இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. மருள், அப்படி மருண்டுனா மய மர மயக்கம் மருண்டு பாக்குறது இல்லையா, அது மாதிரி மருள். மருள்ங்கிற வேர்ச்சொல்ல இருந்துதான் மருண்டு அப்படிங்கிற சொல் வந்துச்சு. அழைப்பு, அழைப்பு வந்து அலையில இருந்து வந்துச்சு. அலையில இருந்து அழைப்பு அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. எந்த வார்த்தையில இருந்து இது வந்திருக்கோ அதை வந்து நம்ம வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். வா அப்படிங்கிறதுல இருந்து தான் வந்த, ஒளிர் அதுல இருந்து ஒளிர்வான், புகுல இருந்து தான் புக்கான், புகு பிளஸ் அப்படின்னு வரும். மருண்டு, மருள்ல இருந்து தான் மருண்டு, அலையில இருந்து அழைப்பு. பொறு என்னும் வேர்ச்சொல்லின், பொறுங்கிறதே ஒரு வேர்ச்சொல், அதனுடைய வினையாளனையும் பெயர் பொறுத்தவர், பொறுத்தார், இப்படி இப்படி வந்துச்சுன்னா அது வந்து வினையாளனையும் பெயர். பொறுத்தவர், பொறுத்தார், இங்க வந்து பொறுத்தார் கொடுத்திருக்கு, அது வந்து வினையாளனையும் பெயர். நில் என்னும் வேர்ச்சொல். இப்ப இதுல இந்த பயிற்சியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்ச்சொல் கொடுத்து கொடுத்து அதுல இருந்து மத்ததை கேட்டிருக்காங்க. இப்ப இந்த வேர்ச்சொல்ல இருந்து வினையாளனையும் பெயர் கேட்டிருக்காங்க. இந்த நில் என்ற வேர்ச்சொல் வந்து வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க. வினை எச்சம் வந்து நின்று, நின்றங்கிறது பெயரெச்சம். ஆவல முடிஞ்சா அதெல்லாம் வந்து பெயரெச்சம். நின்றான்ங்கிறது வினை முற்று, அது முற்று பெற்று விட்டது, முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. நின்று அப்படிங்கிறத வினை எச்சம், ஊல முடியும் வினை எச்சம். நடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. தொழிற்பெயர் வந்து அல்லுங்கிற விகுதியில முடியும். செய்தல், அழித்தல், அந்த மாதிரி தல் அல் அப்படி முடிஞ்சா அது வந்து தொழிற்பெயர். அப்ப நடுங்கிற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நட்டல்.
ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. இந்த இங்க வினையெச்சம் என்ன சொன்னேன்? ஊல முடியும் நான் சொன்னேன்ல, அதை ஞாபகம் வச்சுங்க. அப்ப ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் ஒளித்து. ஒளித்தங்கிறது பெயரெச்சம், ஒளிதல்ங்கிறது தொழிற்பெயர், ஒளித்தவன்கிறது வினையாளனையும் பெயர். ஒளிங்கிற ஒரே வார்த்தையை வச்சு ஒளித்தன்னு எழுதுனா அது பெயரெச்சம், ஒளித்தவன் எழுதுனா அது வினையாளனையும் பெயர், ஒளிதல்னு எழுதுனா அது தொழிற்பெயர், ஒளித்து அப்படின்னு எழுதுனாதான் அது வந்து வினையெச்சம். அழு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. அழுவாளை. ஏன்னா அழுதங்கிறது பெயரெச்சம், அழுதுங்கிறது வினையெச்சம், அழுதல்ங்கிறது தொழிற்பெயர், அழுவாளை அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர், ஒரு கர்த்தாவை குறிக்கும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதுக்கு கான்யா சானா தெரியணும். கேவுல தான் எல்லாமே ஆரம்பிக்குது, அதனால மூணுலையும் நம்ம முடிவு பண்ண முடியாது. அதுக்காக ரெண்டாவது எழுத்தை பார்ப்போம். இது எல்லாமே கேவல ஆரம்பிக்கிறதுனால நம்ம வந்து இதை முடிவு பண்ண முடியாது. அப்ப ரெண்டாவது எழுத்தை பார்க்கிறோம். முதல் வார்த்தையில இது இவ்வு, இது இரு, இது இல்லு, இது இரு. இந்த மெய்யெழுத்துல எது முதல்ல வரும் அப்படின்னா கான்யா சானா டானா தானா பாமா யாரா, இந்த ரே தான் வரும். அப்ப நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, இதுவும் வரலாம் இதுவும் வரலாம். அப்ப இது ரெண்டுல முடிவு பண்ணணும். இது ரெண்டுமே கர்வம். அப்ப இது ரெண்டையும் வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. அடுத்த வார்த்தைக்கு வரும் கவ் கல். அப்ப இதுல எது முதல்ல வரும் அப்படின்னு பார்த்தா கானா சானா டானா தானா பாமா யாரா லேவ. லே வந்துதான் வே வரும். அதனால இது வந்துதான் நமக்கு இது வரும். அதனால நமக்கு வந்து எது ஆப்ஷன்? கர்வம், கல், கவ்வு, கல். எல்லாத்தையும் பார்க்க வேணாம், முதல்ல பார்த்தா போதும். எல்லாமே கேவல ஆரம்பிக்கிறதுனால நாலுலையும் நம்ம முடிவு பண்ண முடியாது. அதனால ரெண்டாவது எழுத்தை பார்க்கிறோம். அதுல வந்து இவ்வு இரு இல்ல இருதான் முதல்ல நம்ம அந்த வரிசையில வரும். கான்யா சானா டானா தானா பாமா யாரா லேவ லால. அதனால இருதான் வரும். அப்ப ரெண்டு இரு வருது, கர்வம் கர்வம்னு ரெண்டு வார்த்தை வர்றதுனால இதுலயும் முடிவு பண்ண முடியாது. அடுத்த வார்த்தைக்கு போறோம். அடுத்த வார்த்தையும் கே கேன்னு ஆரம்பிக்கிறதுனால இதுல அடுத்த எழுத்து பாக்குறோம், இவ்வா இல்லான்னு. அதுல இல்லுதான் முதல்ல வரும். கேனியா சானா டானா தானா பாமா யாரா லேவ. அதனால இல்லுதான் வரும். அதனால இப்ப நமக்கு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, இப்ப அடுத்ததெல்லாம் நம்ம பார்க்க வேணாம். இந்த ரெண்டுல வந்து நமக்கு ஆப்ஷன் வந்து இதுதான், இதுதான் நமக்கு ஆப்ஷன். கர்வம் கல் கவ்வு கல். அடுத்து இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் எழுத்த பாருங்க, கூ கூ கோ கே கூ. இதுல எது முதல்ல வரும்? கூ. அதனால நம்ம எதையுமே பார்க்க வேண்டாம். இந்த கூல ஆரம்பிக்கிறத வந்து நமக்கு இந்த கூல ஆரம்பிக்கிறத நமக்கு ஆன்சர். குழந்தை கூர்வேல் கேள்வி கோது. இந்த முத எழுத்தை வச்சே நம்ம முடிவு பண்ணிடலாம். அடுத்ததெல்லாம் நம்ம பார்க்கவே வேண்டாம். அடுத்து வந்து இதுல வந்து இதுலயும் அப்படிதான் அ ஆ ஆ ஏ. இந்த முதல் எழுத்தை பாருங்க, அ ஆ ஆ ஏ. இதுல எது முதல்ல வரும்? ஆ தான் முதல்ல வரும். அதனால ஆன்சர் வந்து இதுதான்.
அதனால மத்ததை நம்ம பார்க்கவே வேண்டாம், இந்த ஆ தான் முதல்ல வரும். இதுல பாருங்க, சே சா சா மு, ச வந்துதான் மூ வரும். அதனால இது மூணுல ஏதோ ஒண்ணுதான். சரியா? இந்த மூ வராது. அடுத்து இதுல சே வருமா சா வருமா? முதல்ல ச சா சி சி சே, அதனால சாதான் வரும். அப்ப இதுவும் வராது. இது ரெண்டு தான். இது ரெண்டுல இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு சார்பு, இதை வச்சு முடிவு பண்ண முடியாது. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு சால்பு, இதை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. சாவுக்கு அப்புறம் சே வருது, அப்ப மூணாவதுக்கு வரணும். இங்க மூவா சேவான், அப்ப எது வரும் முதல்ல? சேதான் வரும். ஏன்னா சே வந்துதான் மே வரும். கேனா சேனா டேனா டேனா ப மே, அப்புறம் தான் மே வருது. அதனால நமக்கு இந்த இதுதான் கரெக்டு, இதுவும் வராது. இப்ப இது ரெண்டை வச்சு முடிவு பண்ண முடியாது. இதை வச்சு முடிவு பண்ணும்போது இதுதான் கரெக்ட் ஆன்சர். சார்பு சால்பு சென்று வந்துதான் மூழ்கு வரும். இந்த மாதிரி நம்ம கரெக்டா அகரவரிசை படிப்ப சொற்களை வந்து இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஊ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் உருக்கம். கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் சோலை. ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் கொடுத்தல். ஏற்கனவே உயிரின்னு ஒரு பொருள் பார்த்திருக்கோம். இப்படி நம்ம வந்து கிளப் பண்ணி கிளப் பண்ணி படிச்சுக்கிட்டு வரணும். உயிரி கொடுத்தல். அவ்வென்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் பூமி. திங்கள் முடி சூடுமலை தென்றல் விளை ஆடுமலை சீரியைபினை கண்டுபிடிக்க. இந்த கொடுத்திருக்க நாலு சீர்கள்ல இங்க சூடுமலை ஆடுமலை அப்படின்னு சொல்லி இயைபா வந்திருக்கு. அதனால அதுதான் ஆன்சர். கீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? கிளிக்குரல். வந்த இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. ஒளிர்வான் இச்சொல்லின் வேர்ச்சொல் ஒளிர். புக்கான் இச்சொல்லின் வேர்ச்சொல் புகு. மருண்டு இச்சொல்லின் வேர்ச்சொல் மருள். மருள்ல வந்து இந்த இல் வரணும், இந்த இல் வரக்கூடாது. ரெண்டு மருள் கொடுத்துருக்கு பாருங்க, மூணு சொல் இன்னா மாதிரி இருக்குல்ல, அதனால இந்த இல் தான் வந்து அதுக்கு வரும். அழைப்பு இச்சொல்லின் வேர்ச்சொல் அலை. பொறு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் பொறுத்தார். நில் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் நின்று. நடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் நட்டல். ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் ஒளித்து. அழு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் அழுவாளை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கர்வம் கல் கவ்வு கல். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குழந்தை கூர்வேல் கேள்வி கோதை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அந்தணர் ஆண்மை ஆற்றல் ஏக்கம். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. சார்பு சால்பு சென்று மூழ்கு. இதோட நூத்தி அறுபது கேள்விகள் பார்த்திருக்கோம். அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். Thank you for வாட்சிங்.